சிம்ம ராசி நேயர்களே, ராசியில் கேது, நாலாம் பாவத்தில் செவ்வாய், சுக்கிரன், சூரியன், எட்டாம் பாவத்தில் சனி. அலைச்சலான காலம் என்று சொல்லுவேன். குரு பகவானும் தற்சமயம் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். ஆனால் கொஞ்ச நாள் பொறுத்து பதினோராவது பாவத்துக்கு போன பிற்பாடு லாபத்தை பார்ப்பீர்கள். ஆவரேஜாக சொல்லும் பொழுது ஆறாம் தேதிக்கு அப்புறம் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். இந்த மாதத்தில் வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு, அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆனால் திரும்பி வர்ற வாய்ப்போ அல்லது பெரிய பதவி வர்றதுக்கும் காலம் என்று சொல்லுவேன். அரசியலில் அலைச்சல்கள் இருக்கு, ரொம்ப உஷாராக பேசணும். ஏன்னா குரு ராசி பரிவர்த்தனம் இருக்கு, அதிச்சார குரு ராசி பரிவர்த்தனம் இருக்கின்றது. அதனால் ரொம்ப உஷாராக பேச வேண்டும். நாம் செய்கின்ற எந்த வேலையும் யாருக்கும் தெரியாமல் குப்த ரூபத்தில் செய்ய வேண்டும், மறைத்து செய்ய வேண்டும். நீங்கள் ஆர்டிஸ்டாக இருக்கீங்க, நல்ல வேலை வரும், ஆனால் பணம் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல காலம், ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு கரெக்டான எல்சி வருதான்னு மாத்திரம் பார்த்து இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எக்ஸ்போர்ட் வெளியே அனுப்புகிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கின்றது. விவசாயிகளுக்கு லாபம் நஷ்டம் ரெண்டும் ஒரே சமானமாக இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷமான லாபம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். தசாகாலம் நல்லா இருந்தால் வேறு விஷயம். ஸ்டூடெண்ட் எல்லோருக்கும் நல்ல காலம் என்று சொல்கிறேன். ஆனால் கடுமையாக முயற்சி பண்ணி நல்லா படிக்கணும். ஏன்னா எக்ஸாம் டைம் எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் வரப்போகிறது. நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
சிம்மராசிக்காரர்கள் காலையில் ஏஞ்சிட்டு ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு பகவான் சூரியனுக்கு விட வேண்டும். அதுக்கப்புறம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை தினமும் ஜப்ப ஜபிக்க வேண்டும். அல்லது உங்கள் வீட்டு பக்கத்தில் ராமர் கிருஷ்ணர் கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க. அதுவும் இல்லைன்னா யூடியூப்பில் போய் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ஒரு வாட்டி வீட்டில் ப்ளே பண்ணுங்க, கேளுங்க, படிங்க. குடும்பத்தில் எல்லோருக்கும் சந்தோஷம் இருக்கும். சந்தோஷமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.